காங்கிரஸ் உடைய வெற்றி கொண்டாட்டம் குறித்த நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
காங்கிரஸ் உடைய வெற்றியை பத்தி என்னுடைய கருத்தை கேட்கிறீங்க. 99 இடத்தை மட்டும் வெற்றி கொண்டு விட்டு வெற்றி கொண்டாட்டம் செய்யும் தலைமை நிலையத்தை பார்க்கும்போது நகைச்சுவையா இருக்கு. இந்தி கூட்டணி அனைத்து கட்சிகளும் சேர்ந்து 230 பெற்றிருக்கு. ஆனா பிஜேபி தனித்து 240 சீட்டு பெற்றிருக்கு. உலகத்தையே சின்ன குழந்தை கூட தெரியும் யார் வெற்றி பெற்றார்கள். இதுல எப்படி காங்கிரஸ் வந்து கொண்டாடினாங்கன்பதுதான் வியப்பு. காங்கிரஸ் உடைய 400 சீட்டு எடுத்து வெற்றி பெற்ற ஏறத்தாழ அரை நூற்றாண்டு ஆட்சி செய்த காங்கிரசுக்கு 99 சீட்டுக்கே கொண்டாடுறது வந்து அவமான செயல், வருத்தப்பட வேண்டிய செயல். பிஜேபி செய்த தவறு மிகப்பெரிய அளவுல பிரிவினைவாத அரசியல் பேசினாங்க. அதனால இந்த அளவுக்கு சீட்டு வந்துச்சு, இல்லைன்னா இது கூட வந்திருக்காது. இவங்க என்ன சொல்றாங்க? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் ஒரு வெற்றியை கொடுத்துட்டாங்க. அந்த வெற்றியை காமராஜரே சொல்லியிருக்காரு, வெற்றி பெற்ற மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்கி அவர்களே ஒரு 5-6 மாசம் விட்டுடுங்க, அவங்க செய்யட்டும், அதுக்கப்புறம் விமர்சிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க மறுநாளே விமர்சனம். அந்த விமர்சனம் கூட அவங்களுடைய செயல்பாடு மேல இல்லை. என்ன மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க? ஆட்சியில கவுந்துரும், ஆட்சி சீக்கிரம் கவுந்துரும், இது வந்து நிலையான ஆட்சி தராது. இரண்டே இரண்டு கட்சிகள் வெளியிலிருந்து ஆதரவு, அது 28 MP, 12 Nitish, 16 Chandrababu Naidu. இந்த ரெண்டு கட்சி ஆதரவு கொண்ட பிஜேபியே கவுந்துரும்னா 10 கட்சி கொண்ட இந்திய கூட்டணி ஆட்சி அமைத்தா அது ஒரு வாரம் கூட நிக்காத, அப்படித்தானே பொருள் போறோம். அதனால கண்ணாடி வீட்டில இருந்து விட்டு கல்லெறிவது மிகப்பெரிய தவறு என்பதை காங்கிரஸ் உணரணும். எதிர்காலத்துல ஒரு நிலை, அது மட்டும் உண்மை. 230 சீட்டு எதிர்கட்சிகள் வைத்துக் கொண்டிருக்கின்ற நிலைப்பாடை பார்க்கும்போது பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். தாண்டோடித்தனமா எதை நினைச்சாலும் செய்யக்கூடிய நிலையில் இப்பொழுது பிஜேபி இல்லை. அது ஒரு சிறப்பு. அதே சமயத்துல அது உண்மையான வெற்றி அல்ல, பிஜேபிக்கு எதிர்ப்பு அது அல்ல. என்றைக்கு ஒரு கட்சி, அதாவது காங்கிரஸ் ஒரு கட்சியாக பிஜேபியை எதிர்கொள்கிறதோ அன்றைக்கு தான் பிஜேபிக்கினுடைய எதிர்ப்பு அச்சுறுத்தல். அது வரைக்கும் 10 பேர் 20 பேர் சேர்ந்து அவர்களுடைய எண்ணிக்கைக்கு இணையா அவர்களுடைய எண்ணிக்கைக்கு மேல போறதுனால ஒரு புண்ணியமும் கிடையாது. ஏன்னா ஜனாதிபதி அதிக இடத்தை பெற்ற கட்சியை தான் அவர் கூப்பிடுவாரு. குதிரை பேரம் நடக்கும். நிச்சயமாக அவர்கள் ஆட்சி செய்வதை எந்த கொம்பனாலும் எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதற்கு ஒரே மார்க்கம் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய கட்சியை அகில இந்திய ரீதியில் அனைத்து மாநிலத்திலும் மிகப்பெரிய அளவிலே எண்ணிக்கை கொண்ட தொகுதியில் பங்கேற்று வெற்றி கொள்ளணும். அதை விட்டுட்டு அந்தந்த கட்சிக்கு பெரிய பெரிய அளவுல சீட்டை கொடுத்துட்டு கம்மி கம்மி சீட்ல நிக்கிறதுனால ஒரு பலனும் அளிக்காது. இப்போ குறிப்பா இப்போ ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு, எதிர்கட்சி அந்தஸ்தை எதிர்கட்சி தலைவராக யார் இருக்க போகிறார்கள், அதுக்கு ஒரு விவாதம். அதுக்கு எல்லாரும் ஒரு பேட்டியில் எடுக்கும்போது சொல்றாங்க, எல்லா கட்சியும் சொல்றாங்க ராகுல் காந்தி அதை ஒத்துக்கிட்டு ராகுல் காந்தி அவர்கள் அதை ஏற்பாரா ஏற்க மாட்டாரா, இன்னும் அவர் இசைவு தெரிவிக்கவில்லை. இதெல்லாம் ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயம். 99 எம்பியை கொண்ட ஒரு கட்சி, அதனுடைய பிரச்சார தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த எதிர்கட்சி கட்சிக்கு வேணா தலைவர் கார்கே இருக்கட்டும், ஆனா எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை கண்ணை மூடிட்டு அந்த பதவியை ஏற்கணும். அப்பதான் சிறப்பான ஒரு எதிர்கட்சியாக எதிர்காலத்தில் பிஜேபிக்கு இணையான ஒரு கட்சியாக வளர்த்தெடுக்க முடியும். இப்பெல்லாம் விட்டுட்டு திருப்பியும் தேர்தலுக்கு 6 மாசம் முன்னாடி வந்து திருப்பியும் பரப்புரை பிரியங்காவும் ராகுல் காந்தி செய்வதனால ஒரு சற்று எண்ணிக்கை முன்னேற்றம் வருமே தவிர ஆட்சி அமைக்கும் அளவிற்கு காங்கிரஸ் வலுப்பெறாது என்பதுதான் அவர்களோட உண்மை என்பதை அவர்கள் உணர்ந்து எதிர்காலத்தில் பிஜேபிக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முழு வாய்ப்பு, அது தேவையும் கூட. ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்கட்சி எவ்வளவு வலுவாக இருக்கிறதோ அப்போதுதான் ஆளுகின்ற கட்சியை கட்டுப்படுத்த முடியும் என்பதில் யாருக்கும் இருவேறு கருத்தில்லை. அதற்கு 10 கட்சிகள் 15 கட்சிகள் கூட்டாக இருந்து ஒருவரை எதிர்ப்பது ஒரு அனர்த்தம், அபத்தம். ஆகையால் ஒரு கட்சி காங்கிரஸ் மிகப்பெரிய அளவிலே வளர வேண்டும் என்று சொன்னால் பல மாநிலங்களில் பெரிய எண்ணிக்கையில் காங்கிரஸ் நிற்க வேண்டும். இப்பொழுது தரப்படும் அந்த எதிர்கட்சி அந்தஸ்தை ராகுல் காந்தி ஏற்க வேண்டும் என்பதுதான் நமது உரிமை காக்கும் கட்சியின் சார்பாக என்னுடைய கருத்து, என்னுடைய அறிவுரையும் கூட. வணக்கம்.